வணக்கம். இந்த கதையின் பெயர் வாழ்க்கை ஒரு வட்டம். அதாவது வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறத ஒரு முதிய தம்பதிகளை வச்சு ஒரே ஒரு சம்பவத்தை வச்சு சொல்லியிருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாமா?
வைதேகி, என்ன திடீர்னு உன் பையனும் மருமகளும் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறாங்க? ஏதாவது விசேஷமாக இருக்குமோ? வயசானதில் மறந்து போயிருப்போன்னு நானும் ரொம்ப யோசித்து பார்த்துட்டேன். ஏதோ நினைவு வரலையே என்று கூறினார் 75 வயதை கடந்த சபாபதி. ஏங்க, ஒரு வேளை நம்மளை பார்க்க வராங்களோ என்றார் வைதேகி யோசனையாக. அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கேடி, 3 மாதத்துக்கு ஒரு தடவை தானே வருவாங்க என்றார் சபாபதி. ஒருவேளை நீங்கள் ஏதாவது கையெழுத்து போடணுமோ உங்கள் வீட்டை விற்கிறதுக்கு? பேரன் ஆசைப்பட்டான்னு கடைசி தடவை மருமக வரும்போது சொல்லிச்சே என்றார் வைதேகி. தெரியலையே வைதேகி, வரட்டும் பார்ப்போம் என்றார் சபாபதி. மகனும் மருமகளும் வந்ததிலிருந்து ஒரே புலம்பல். மகனுக்கு திருமணம் ஆனதிலிருந்து தனி குடித்தனம்தான் போவேன் என்று ஒரே சண்டை. இப்போ எங்களையே வீட்டை விட்டு போக சொல்கிறான் உங்கள் பேரன். இங்கே வந்து உங்கள் கூட இருக்கணுமா? அந்த வீட்டை அவன் பேருக்கு மாற்றாதீங்கப்பா, அப்போ தான் அங்கே நாங்கள் இருக்க முடியும். நீங்களாவது அரசு உத்தியோகம் பார்த்தீங்க, பென்ஷன் வருது, தனியாக இருந்துக்கிட்டீங்க. நான் எப்படி தனியாக இருக்கிறது என்றார் கவலையாக. மகனையும் மருமகளையும் சமாதானப்படுத்தி அனுப்பியவர் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தவாறு மனைவியை ஏறிட்டார். அவரின் பக்கத்து நாற்காலியில் அமர்ந்தவர், வாழ்க்கை ஒரு வட்டம்னு இதை தான் சொல்வாங்களோ என்றார் வைதேகி.